This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, உங்களால் சோஷியல் மீடியாவை கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா உங்களால் ஒரு நல்ல வருமானத்தை earn பண்ண முடியும். அதுவும் அதுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் கல்வியின் சிறப்பை சொல்லக்கூடிய பழைய பழம்பெரும் கவிதை நாலடியாரிலிருந்து ஒரு குறும் கவிதையை நாம் காண இருக்கிறோம். கல்வி இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த சொத்து, மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை குறித்த ஒரு கவிதை உங்கள் பார்வைக்கு. முதலில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம் பணமோ பொருளோ இடமோ அல்ல, அது கல்வி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற ஒரு பழம்பாடல் கல்வியினுடைய சிறப்பை சொல்லுகிறது. கல்வி மிகவும் இன்றியமையாதது. நம்முடைய பாடப்பகுதியில் சமண முனிவர்கள் எழுதிய நாலடியாரிலிருந்து ஒரு பாடல். எப்படி? முதலில் இந்த naladiyar என்ற நூல் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 வெண்பாக்களால் ஆனது. இந்த நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பார்கள். திருக்குறளை போன்று இது அறம் பொருள் இன்பம் என்று 3 பகுப்புகளை உடையது. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் இந்த naladiyar. இப்பொழுது கவிதைக்கு செல்லலாம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இந்த கவிதையின் பொருள் என்ன? விச்சை. விச்சை என்பது கல்வி. இந்த உலகத்தில் கல்விக்கான இடம் எது என்ற கேள்வி. முதலில் இந்த கல்வி வைப்புலி கோட்படா. வைப்புலி என்பது கருவூலம் என்று அழைப்பார்கள். அதாவது பொருளை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடம். கோட்படா அகப்படாதது. அதாவது மிகப்பெரிய கருவூலத்தில் கூட இந்த கல்வியை வைத்து பூட்ட முடியாது, அடக்க முடியாது. அவ்வளோ வலிமையானது இந்த கல்வி. வாய்த்த ஈயர் கேடில்லை. இந்த கல்வியை எவ்வளவு கற்றி பிறருக்கு நாம் கொடுத்தாலும், ஈதல் என்றால் கொடுத்தல், கொடுத்தாலும் இந்த கல்வியினுடைய பலம் குறையப் போவதில்லை. மிக்க சிறப்பின் அரசன் சரின் போவார். மிகச்சிறந்த அரசர்களால் கூட இதை பெற முடியாது, பெற முடியும், ஆனால் அதை கவர முடியாது. அதுபோல எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. பெற்றோர்கள் தங்களுடைய காலத்திற்கு பிறகு தங்களுடைய குழந்தைகளுக்கு தர நினைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்பது கல்வி. விச்சை மற்ற அல்ல பிற. இந்த உலகத்தில் அவ்வளவு மிகப்பெரிய சிறப்பு உடையது கல்வி. இதைவிட மிகச்சிறந்த செல்வம் எதுவும் இல்லை என்று naladiyar இந்த கவிதையில் கல்வியினுடைய சிறப்பு, அது அழியா செல்வம் என்று கூறி இந்த கவிதையை நிறைவு செய்கிறார்.